திருச்சி காட்டூர் அம்மன் நகரைச் சேர்ந்தவர் செல்வபிருந்தா, பொறியியல் பட்டதாரி. இவரது கணவர் பிரவீன்குமார். தம்பதிக்கு இரண்டாயிரத்து பதினாறில் திருமணம் நடந்தது. ஒரு ஆண், ஒரு பெண் குழந்தை உள்ளது. பெண் குழந்தை பிறந்த பிறகு செல்வபிருந்தாவுக்கு தாய்ப்பால் சுரப்பு அதிகமாக இருந்தது. தனது குழந்தையின் தேவையை தாண்டி மிக அதிகமாக இருப்பதை அவர் உணர்ந்தார். அப்போதுதான் பல குழந்தைகள் தாய்ப்பால் கிடைக்காமல் தவிப்பது தெரியவந்தது. குறை பிரசவம், பால் சுரக்காத தாய் என பல வழிகளில் பாதிக்கப்பட்டு தாய்ப்பால் கிடைக்காமல் பலகீனமாக இருந்த குழந்தைகளுக்கு உதவினார். தனது குழந்தை தேவைக்கு போக மீதமிருக்கும் தாய்ப்பாலை தானம் செய்தார். இதன் மூலம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் முன்னூறு லிட்டர் தாய்ப்பால் தானம் செய்துள்ளார் செல்வபிருந்தா. திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் பிறந்த எண்ணற்ற குழந்தைகளின் பசியை போக்கியிருக்கிறார். இவரது சாதனையை கௌரவிக்கும் விதமாக ஆசிய book of record, India book of record அமைப்பினர் பதக்கம் வழங்கி சிறப்பித்தனர்.
பாப்பா பிறந்தப்ப நியோனட்டல் ஜாண்டிஸ் இருந்துச்சு. அதனால என்ஐசியில் ஒரு three to four days admit பண்ணியிருந்தோம். அப்போ வந்து Breast Milk வந்து பாப்பா பம்ப் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி கொடுத்தப்ப எக்ஸஸ் மில்கை வந்து மற்ற என்ஐயூசி பேபிஸ்க்கு கொடுக்கலாமான்னு சிஸ்டர்ஸ் பர்மிஷன் கேட்டு மற்ற குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. அப் அப்போ தான் தெரியும் இது மாதிரி ஒரு தாய்மாரோட Breast Milk வந்து இன்னொரு குழந்தைக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுது. இது மாதிரி கொடுக்கலாம் பண்ணலான்னு ஐடியா வந்தப்போ இதை எப்படி பண்ணலான்றப்ப எங்கள் ஹஸ்பண்ட் வந்து Amirtham breast milk donation N G O பற்றி சோஷியல் மீடியாவில் பார்த்து எனக்கு சொன்னாங்க. அதை அப்போ வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணப்போ Rupa Selvanayagi ma'am, founder of Amirtham N G O, அவங்க வந்து Breast Milk எப்படி ஸ்டோர் பண்ணணும் கொடுக்கணுன்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அது மாதிரி நான் பேக்கெட்ஸ் Milk packets வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண ஆரம்பித்தோம். எவ்ரி மந்த் எண்ட் வந்து அமிர்தம் என்ஜிஓ வாலண்டியர்ஸ்க்கு வந்து வீட்லேயே பேக்கெட்ஸை கலெக்ட் பண்ணிட்டு போய் ஜி கவர்மெண்ட் ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துருவாங்க. அங்கே வந்து பாஸ்டரைஸ் பண்ண Breast Milk Breast மில்கை வந்து நர்சஸ் வந்து கப்பு, சிரிஞ்ச் இல்லை டியூப் மூலியமாக என்ஐசி பேபிஸ்க்கு கொடுப்பாங்க. நான் வந்து three hundred litres of breast milk வந்து டொனேட் பண்ணியிருக்கேன். இந்த breastfeeding வீக்கில் வந்து இதை ரெகக்னைஸ் பண்ணுற மூலியமாக India book of records and Asia book of records வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லா தாய்மார்களும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறையா லிட்டர்ஸ் இல்லை, ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி எம்எல்லாக இருந்தால் கூட அதை நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி அதை ஒரு குழந்தைக்கு கொடுத்தோம் பண்ணோன்னா அது என்ஐசி பேபிஸ்க்கு வந்து அது ஒரு லைஃப் சேவராக இருக்கும்.